ஒருத்தன் பொது வாழ்க்கைக்கு வராங்கன்னு வச்சுக்க, முதல்ல அவன் குடும்பத்தில் அவன் வீட்டில் அவன் சுத்தமாக இருக்கணும், யோகியமாக இருக்கணும்.
ஓகே
அவன் வீட்டிலேயே அவனால் சுத்தமாக யோகியமாக இருக்க முடியலன்னா அவன் எப்படி நாட்டை சுத்தமாக இருப்பான்?
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தாராளமா குத்துனே.
பகை இல்லாம போறீங்களா? யோக்கிய நார பயல வளைச்சு வளைச்சு குத்திருக்கான ஐயா.
சார் அதே கேள்வி.
நாய் கூட விளையாடி இருந்தீங்களான்னு கேட்டேன். இந்த பாருங்க, நீங்க மறுபடியும் சொல்றேன், என் நோக்கத்தை தப்பா நினைக்காதீங்க. நாய் கூட விளையாடி இருந்தீங்கன்னா கேளுங்க, அந்த த்ரிஷாவோட நாய் உனக்கு இதுல அது கிட்ட முத்தம் கொடுத்தாரு, நான் அதை சொல்ல வரல.
இந்த ஊர்ல எனக்குன்னு இருக்கிற ஒத்த ஓட்டு நீதான்.
அவங்கள ஏன் இழுக்கிறீங்க? அவங்க ஒரு நடிகை.
நான் எங்க இழுத்தேன்? த்ரிஷா தாங்க ட்வீட் போட்டாங்க.
எப்ப போட்டாங்க?
அந்த விஜயோட பிறந்த நாள் வந்துச்சு இல்லையா? அப்ப விஜய்
நட்பு ரீதியாக போட்டாங்க சார். அதை நம்ம பேசக்கூடாது சார்.
நான் என்ன சொல்றேன், விஜய் வந்து த்ரிஷா வச்சுக்கிறாரு நான் சொன்னேன், அப்படி சொல்ல
பேச முடியுமா? இருக்கும்.
இது ஆக்ஷன் மேடம்.
பார்த்துக்கோங்க
மேடம், இது ஆக்ஷன்.
அப்படி சொல்ல த்ரிஷா வந்து விஜய் கூட எடுத்த போட்டோ வச்சுக்கிறாங்க. அந்த போட்டோ ட்விட்டர்ல போட்டாங்க. எப்போ போட்டாங்கன்னா விஜயுடைய பிறந்த நாளுக்கு முதல் நாள் இரவே.
நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் இதுவரைக்கும் இவன் மட்டும்தான் அவன் பொண்டாட்டின்னு. இல்ல வேற இன்னொருத்தி இருக்கா?
நீங்க சொல்றீங்களே இது வந்து
நான் உங்கள்ட்ட எதுவுமே சொல்ல, நல்லா கேட்டுங்க. விஜய் வீட்டு பக்கத்துல நடிகர் இவர் இருக்கார்ல, பாரதிராஜா பையன் மனோஜ், எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு மனோஜ் அப்ப சொன்னாரு, இந்த பாருங்க தலைவர், 2 மணிக்கு நான் பாக்குறேன் த்ரிஷா வந்து வெளியே போகுது விஜய் வீட்டுலன்னு சொன்னாங்க. நான் இப்ப வெளியே சொன்னேன், அது நம்ம தேவையில்லாத விஷயங்கள். அங்க கதவு திறந்துருக்குது, அது போகுது, கதவு மூடினா வெளியே போகுது, நமக்கு என்ன பண்ண முடியும்? நமக்கு தேவையில்லாத விஷயம். அது யார் யோசிக்கணும்? விஜயுடைய மனைவி தான் யோசிக்கணும். நம்ம பொது கருத்தை தான் பேசணும், அரசியல் கருத்தை பத்தி பேசணும்.
இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, அதுக்காக சொல்றேன்.
உங்க ஒய்ஃபுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் கல்யாணங்க, அந்த கல்யாணத்துக்கு உங்களுக்கு சொல்லாம உங்க ஒய்ஃப் இன்னொருத்தர் கூட போனா சரியா இருக்குமா?
சரியா இருக்காது.
தப்பு தானே? அவ்வளோதான் மேட்ரு.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா?
அதே மாதிரி தான் கீர்த்தி சுரேஷ் கல்யாணம் இருக்கும்போது விஜய்க்கு பொண்டாட்டி பிள்ளைங்க குடும்பம் இருக்கும்போது அவங்கள கூட்டின்னு போகாம திருட்டுத்தனமா த்ரிஷாவை கூட்டின்னு போறாங்க.
என்ன டபுள் டக்கர் நாராயணா, பல்லே ஆலியா நீ வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
நீங்க ஒரு மதியம் 2-3 மணிக்கு வெளியே வராரு, கார்ல கண்ணாடி இருக்கு இல்லையா, அதுவும் இறக்கல, அப்படியே சர்ன்னு போயிட்டாரு. த்ரிஷா வந்து ஒரு போட்டோ போடுறாங்க, நாய் கூட விஜய் கொஞ்சிருக்கிறாருன்னு. அந்த நாய்க்கு தர மரியாதை கூட ரசிகருக்கு தரலதான் சொன்னேனே தவிர விஜய்க்கும் த்ரிஷாவுக்கும் தொடர்புக்குன்னு சத்தியமா சொல்லவே இல்லை, சொல்லவும் மாட்டேன், எனக்கு தெரியாது.
எல்லா ஜோலி முடிச்சு விட்டியாடா?
சொல்லி காட்டடா வென்று சொல்லி காட்டடா. என்ன பத்தி பேசுறீங்க? என்ன என்ன என்னடா?
மழை நல்லா இருக்கியா மழை.
நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய பொறுப்பாளர் டிக்சன் பிலிக்ஸ் வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம்.
வணக்கம்.
வாங்கோ, வாங்குறதுக்கு வாங்கோ.
டீ காப்பில ஒண்ணு இல்ல.
போங்கோ போங்கோ, ஃபுல் மீல்ஸே குடுக்குறாங்க.
தமிழக வெற்றி கழகம் டிவிகா அப்படின்னா
விஜய் என்ன சொன்னாலும் இன்னைக்கு சனிக்கிழமையா, இன்று திங்கட்கிழமை என்று விஜய் சொன்னால் ஆமாம் இன்று திங்கட்கிழமை தான், இன்று சனிக்கிழமை என்று சொல்வது அஜித் ரசிகர்கள் செய்யும் மோசடின்னு சொல்ல போறாங்க. அவ்வளவுதானே, வேற என்ன?
அண்ணன் வந்து 68 படம் நடிச்சிருக்காருன்னா 68 படத்துக்கும் ஒரு 1000 புத்தகங்களுக்கு சமம் அது. சரி, ஒரு 1000 புத்தகங்களுக்கு சமம் அது.
ரொம்ப அனுபவிச்சு நடிச்ச படம் இது.
படம்னு சொல்ல போனா ரசிகன்ல அதுல ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீன் இருக்கு. அதாவது பொண்ணுன்னு நினைச்சு மாமியாருக்கு வந்து பாத்ரூம்ல சோப் போட்டு அது ரொம்ப அனுபவிச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன். தியேட்டர்லயும் நல்ல ரசிச்சாங்க.
எல்லாம் முன்னாடி ரொம்ப அசிங்கமாயிடுச்சு.
தமிழ்நாட்டில் வந்து அதிமுக திமுகக்கு ஒரு மாற்று கட்சியை இன்னைக்கு உருவாகி இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்சி.
இதுவா?
மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு தான் முன்னிலையில் இருக்குது. அதாவது சமூக நீதியில், சமத்துவத்தில், மனித நேயத்தில், சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு ஒன்றுபட வாழக்கூடிய சூழ்நிலையில், கல்வியில் எல்லாத்துலேயும் பார்க்கும்போது மற்ற மாநிலங்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய அளவிற்கு தகுதி பெற்று இருக்கிறது நம்முடைய தமிழக அரசு.
அந்த பொண்ணை பாரு, ஐயோ அப்படியே உன் மூஞ்ச பாரு, ஐயோ.
ஏற்கனவே காங்கிரஸ் ஆண்டாங்க. ஆனாலும் இந்த திமுக அதிமுக திராவிட கட்சிகள் வந்த பிறகுதான் சாதாரண குப்பனும் சுப்பனும் எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், அமைச்சர் ஆகலாம், ஏன் முதல்வர் ஆகலாம் அப்படின்ற நிலைக்கு ஒரு நிலையை உருவாக்கியது தான் இந்த திராவிட கட்சிகளுடைய பங்களிப்பு.
It is a partnership. It is not a kingdom. Remember that. You will never, you will never ever in your entire life rule over the people of Tamil Nadu. It cannot be done.
அதனுடைய தேர்தல் அறிக்கையிலிருந்து எல்லாமே பார்க்கும்போது மற்ற மாநிலங்கள்ல மற்ற நாடுகளை காப்பி அடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கிறாங்க தமிழக அரசையும், தமிழக அரசுடைய ஆட்சி முறையும் செயல்பாட்டையும், தமிழக அரசுடைய மக்களுடைய நிலைப்பாட்டையும் அந்த அளவுக்கு ஓங்கி இருக்கு. இப்போ இதை வந்து நம்ம உடைச்சி அழிச்சிட்டு புதுசா வரப்போறோம்.
விற்கிற விலைவாசிக்கு பால், பழம், பாதாம், பிஸ்தாலாம் வாங்கி கொடுத்து பொண்ணை பல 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 நாங்கள் வளர்த்து விட்டா 5 ரூபாய்க்கு அயன் பண்ண சொக்கா போட்டுன்னு வந்து நீங்கள் அள்ளின்னு போயிடுவீங்க.
தமிழகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்றாங்க. 1000 ரூபாய்க்கு கையேந்தக்கூடிய ஒரு மக்கள் வாழக்கூடிய மாநிலம் தமிழ்நாடா இருக்கு.
1000 ரூபாய் கையேந்துனா புரியல.
இன்னைக்கு தமிழக அரசு 1000 ரூபாய் கொடுக்குது.
1000 ரூபாய் தராங்க. 1000 ரூபாய்
பெண்களுக்கு கொடுக்குறாங்க. 1000 ரூபாய் மாதம் மாதம் பெண்களுக்கு கொடுக்குறாங்க.
1000 ரூபாய் தராங்க.
கொடுக்குறாங்க சார். இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுத்து தான் இந்த பெண்கள் வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக்குனது யார்?
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
தமிழகத்தில் பெண்களுக்கு ஊக்கத்தொகையாக உதவித்தொகையாக ஒரு 1000 ரூபாய் தராங்க. அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த 1000 ரூபான்றது ஒரு பெரிய விஷயம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸ்டாலின் அண்ணனுக்கு ரொம்ப முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் கூட அண்ணன் இந்த 1000 ரூபாய் எங்களுக்கு கொடுக்கறதுக்கு பொம்பளைங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. எங்க தேவையானது புருஷங்க கொடுக்கலன்னாலும் இந்த 1000 ரூபாய் வச்சு எங்க பிள்ளைங்களுக்கு இலவசமா ஏதாவது வாங்கி கொடுப்போம். இல்லை எங்க குடும்ப செலவுக்கு அரிசி பருப்பு வாங்குறதுக்கு வச்சுக்குவோம். எங்களுக்காக வேண்டி அண்ணன் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஒரு அண்ணனாக, ஒரு அப்பாவாக, சகோதரனாக தமிழக அரசு என்ன பண்றாங்க, பெண்களுக்கு ஒரு 1000 ரூபாய் தராங்க. இது ஒரு நல்ல திட்டங்கள். இதனால பலன் பெற்றவங்க பல பேர் இருக்காங்க. நம்ம அதுல குறை கண்டுபிடிச்சி அதையும் நம்ம கெடுத்துட்டோம்னு வச்சுக்கோ, இந்த பெண்கள் வாங்குறாங்களே அவங்க சாபத்துக்கு ஆளாயிடும்.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
நாங்க என்ன சொல்றோம், 1000 ரூபாய் கொடுத்ததை குறைவா சொல்லல. 1000 ரூபாய் வந்து பெரிய அமௌண்ட் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. மருத்துவ செலவுக்கா இருக்கட்டும், அடிப்படையா பெண்கள் கையேந்தாத நிலையில ஒரு 1000 ரூபாய். இதுக்கு மாற்றா பெண்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதாக செய்யலாம்.
டேய் களிமண்ணு மண்டையா, அங்க பார்.
இப்போ சொன்னீங்களே, அதுவும் தமிழக முதல்வர் கேட்டுட்டார். பெண் குழந்தைகள் படிக்கும் போது ஒரு அமௌண்ட் கல்லூரியில் படிக்கும் போது கொடுத்துடலாம்னு சொல்லிட்டாரு, அதுவும் தராரு. ஆண் குழந்தைகளுக்கும் படிக்கும் போது கல்லூரிகளுக்கு ஒரு அமௌண்ட் தராரு. அது மட்டும் இல்லாமல் தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது ஒரு உதவித்தொகையாக அவங்க அக்கௌண்ட்ல ஒரு பணம் போட்டுறாரு. அப்புறம் நீங்க கல்லூரியில போயிட்டு +2 முடிச்சுட்டு போய் டிகிரி படிக்கணும் இல்லையா, அப்ப கையில நம்மகிட்ட காசு இல்லை. அப்ப என்ன பண்றாரு தமிழக முதல்வர், குழந்தைகளை நீங்க கஷ்டப்படாதீங்க, உங்களுக்கு வந்துட்டு வங்கியில கடன் உதவி செய்வதற்கான எல்லா ஏற்பாடு பண்ணிட்டேன், அதுக்கும் உதவி பண்ணிட்டாரு. நீங்க சொன்னது அதுவும் செஞ்சுட்டாரு.
அங்க பாரு புகையுது சக்கரால, அதுல வர்ற புகை என் வயித்தெரிச்சல்ரா.
நீங்க கொடுக்கக்கூடிய அந்த உதவித்தொகை அப்படின்றது போதுமானதாக இல்லை.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
இதுக்கு முன்ன உதவித்தொகைன்னு ஒண்ணு இல்லாம இருந்துச்சு.
கண்டிப்பா
10 வருஷமா உதவித்தொகைன்னு ஒண்ணு இல்லாம இருந்துச்சு. இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கூடுதலா தரலாமேன்னு கோரிக்கை வைக்கலாம். நீ 1000 ரூபாய் கொடுத்த தப்பு, கையேந்தி வச்சுட்டேன்னு சொல்லிட்டு இந்த வாங்குறாங்க பாருங்க, அவங்கள அசிங்கப்படுத்தக்கூடாது.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? சாவுற நேரத்துல கூட குபீர்னு சிரிப்பு வர்ற மாதிரி ஜோக் அடிக்கிற. You are really a god gifted child.
அப்புறம் துப்புரவு தொழிலாளர் பிரச்சனை சொன்னீங்கல்ல, ஒப்பந்த பணியாளர்கள் நிரந்தர பணியாளர்கள் ஆக்கணும்னு சொல்றாங்க.
ஆமா, பணியா
நியாயமான விஷயங்கள் தான். ஒப்பந்த பணியாளர்களை நிரந்தர பணியாளர் ஆக்கணும்னா அதற்கு அடிப்படையில சில சட்ட வரைமுறைகள் இருக்கு, அதெல்லாம் மாற்றி அமைச்சு அதை ஆக்கணும். அதை அந்த கோரிக்கை வைக்கிறாங்க, ரைட், ஓகே. அங்கே ஏன் விஜய் போல?
விட்டு போடுவாங்களா? எங்களை தெல்லவாரி பசங்க நினைச்சிட்டீங்களா? கடந்த 6 மாத காலமாக தாவ சண்டையிலையோ கோழி குண்டு விளையாடுற இடத்துலயோ மங்காத்தா விளையாடுற இடத்துலயோ பார்த்தாங்க சொன்னா எவ்வளவு ரூபா வேணாலும் பைக் கேட்டேன்டா. என்ன லைஃப் லாங் ஒருத்தன் தெல்லவாரியா வாழ இருப்பான்.
தளபதி வந்து காலைல போறதா தான் சொன்னாரு. அந்த மக்கள் நீங்க இப்ப இருக்க சூழல்ல நீங்க வர வேண்டாம், நாங்களே வந்து பாக்குறோம்னு சொன்னனாலதான் அவர் போகல.
யார் சொன்னாங்க?
தளபதி வந்து பார்ப்பதா தான் சொன்னார்.
அனைவருக்கும் வணக்கம். அணில்கள் என்னங்க சிரிக்கிறீங்க?
ஓகேங்க, அங்க அடிச்சான் எடுத்துக்கிட்டோம், இங்க அடிச்சான் எடுத்துக்கிட்டோம், எங்கெங்கயோ அடிக்கிறான் எடுத்துக்கிட்டோம். என்னடா எங்க வீட்லயே அடிக்கிறீங்க எங்களை?
நீங்க கரெக்டா பேசலாம், உங்கள்கிட்ட பேசுறேன். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்கல்ல, விஜய் போனார்ல?
கண்டிப்பா போனாரு.
லாக்அப் டெத்து
கண்டிப்பா போனாரு, கண்டனம் தெரிவிச்சாரு, போராட்டம் நடந்துச்சு, சென்னையிலே நடந்துச்சு.
ஆர்ப்பாட்டங்கள் பண்ணாரு, இந்த ஆணவ படுகொலை நடந்துச்சுல்ல, விஜய் போனாரா?
தம்பி கவின், எங்க அண்ணன் அவரு ஆதவர்ஜன் அறிக்கை விட்டுருக்காரு.
கூச்சமே இல்ல.
லாக்அப் டெத் நடக்கும்போது நேரில் போயிட்டு ஆறுதல் தெரிவித்த விஜய், கண்டனம் தெரிவித்த விஜய், ஆணவ படுகொலையில் ஒருத்தர் சாவும் போது, கொலை செய்யும் போது, அந்த குடும்பம் நடுத்தருவில் இருக்கும்போது, அந்த பெத்தவங்க துடியா துடிக்கும் போது ஏன் விஜய் பார்க்கல?
நம்ம ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பா அதுக்கு சிறப்பு சட்டம் இயற்றப்படும்.
நொட்டுவாங்க.
நம்ம ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பா அதுக்கு சிறப்பு சட்டம் இயற்றப்படும்.
இல்லை, நான் தெளிவாக தானே பேசுறேன்.
எனக்கு புரியுது.
நான் தெளிவாக தானே இருக்கிறேன். நான் மறுபடியும் சொல்றேன்.
ஏய்யா நான் சரியா பேசுறேனா? சரியா தான் இருக்கு. ஏய்யா நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட். கரெக்ட்.
கள்ளச்சாராயத்தில் குடிச்சு இறந்துட்டான். நல்லா கேட்டுங்க. அங்கே போய் நின்றுட்டு பார்த்தாரு. சரி, ரைட். லாக்அப் டெத்து, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, தமிழக முதல்வர் உடனே நடவடிக்கை மேற்கொண்டாங்க, எல்லாமே நடந்துச்சு. இருந்தாலும் கண்டனம் தெரிவித்தார். ரைட்டு. இப்போ ஆணவ படுகொலை என்பது ஒரு தீராத ஒரு கொடிய புற்றுநோய். அந்த நோயால் பல இளைஞர்கள் நம்ம பலி கொடுத்துருக்கோம்.
கொரோனா வருது, சாதி அதை விட கேவலமான ஒரு வியாதி. 2000 வருஷமா தொத்து வியாதியா இருக்கிற ஒரு விஷயத்துக்கு இதை தான் நம்ம முதல்ல பேண்டமிக்கா எடுத்து அதற்கான ஒரு தீர்வை நம்ம நோக்கி நகரணும். இதற்கிடையில சாதி பற்று இருக்கலாங்க, சாதி வெறிதாங்க கூடாது அப்படின்னு சொல்றவங்கலாம் பாக்குறப்ப கேவலமா இருக்கு.
சாதி வன்மத்தால், சாதி வெறியால் ஆணவ படுகொலை நடக்குது. நமக்கு பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்துட்டு நல்ல கருத்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைச்ச விஜய் என்ன பண்ணிக்கணும்? என் நெஞ்சுக்குள்ள என்ன சொல்லுவாங்க?
நெஞ்சில் குடி இருக்கும்.
நெஞ்சில் தானே, நெஞ்சில் விற்கிற மாதிரி தெரியல. சரி,
இருந்தாங்க நெஞ்சில காட்டு ஒரு நெஞ்சில அனுமார் கிழிச்சு காட்டினார், ராமர் இருக்கார், காட்ட பார்க்கலாம். நெஞ்சிலே இல்ல, எங்கேயும் இல்ல.
ஆணவ படுகொலை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நீங்க எல்லோருமே சாதியை தூக்கி போட்டுட்டு மனிதனாக இருக்கணும் விஜய் சொல்லி இருந்தாருன்னா அந்த ரசிகர்கள் கூட்டம் கேட்டிருப்பாங்க, தன்னை மாற்றி அமைத்துக் கொண்டிருப்பாங்க. இப்போ அதனால தான் நான் கேட்கிறேன், இங்க போன விஜய் ஏன் ஆணவ படுகொலைக்கு போல?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
இது கண்டிப்பா அவர் போகல, கண்டிப்பா போயிருந்திருக்கணும்.
தப்பா தப்பு இல்லையா?
கண்டிப்பா போயிருந்திருக்கணும்.
தப்பா தப்பு இல்லையா?
ஏன் இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன், ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
இல்ல, கண்டிப்பா போயிருந்திருக்கணும். போகாத தவறு தான். அதனால வந்து ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய
ஏன் போல, ஏன் போல?
வேற ஏதாவது காரணங்கள் அந்த நேரத்துல சூழல் இல்லாம இருந்திருக்கலாம்.
பாத்தியா, நடந்தவொடனே விஜய் போல. சரி போல, ட்விட்டர்ல போடுவார்ல, ஒரு கண்டனம் தெரிவிக்கலாம்ல விஜய்.
அவன் பைத்தியங்க. அவன் என் வாழ்வாதாரத்தை கெடுத்து என்ன நாசம் பண்ணதுல இந்த நாசமா போனவனு ஒருத்தன், இந்த நாசமா போனவனு ஒருத்தன்.
நீங்க எதுல இது பண்ண, அவர் ஒரு சாதி வட்டத்துல இல்ல, அவர் சாதி சார்ந்த விஷயத்தினால அவர் சொல்லல அப்படின்றத நீங்க மீன் பண்ண வாரீங்க.
இனிமே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்ற அந்த வார்த்தை பயன்படுத்தக்கூடாது. அது விஜய்க்கு தகுதியற்றது. அந்த வார்த்தைக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் விஜய்க்கும் பொருத்தமில்லாதது.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்
அது தப்பு. அப்படி வைக்காத, நான் சொல்ற மாதிரி வை.
சொல்லுங்க.
கம்பிகளுக்கு நடுவில் ஒரு கருங்குரங்கு.
அதுதான் நியாயம், அதுதான் தர்மம்.
ஏனென்றால் ஆணவ படுகொலை நடக்கும் போது அதை தட்டி கேட்காம தனக்கு வாக்கு வங்கி போயிடும் என்ற அடிப்படையில் ஊமை மாதிரி மூடி நின்ற விஜய் வந்துட்டு எப்படி அரசியல் களத்துல சரியா செயல்பட முடியும்?
கண்டிப்பா அது சாதி சார்ந்த காரணம் இல்ல சார்.
அப்ப என்ன மயிர் காரணம்?
அடுத்த கட்ட தலைவர்கள் தொடர்ந்து போட்டிருக்காங்க.
மதுரை மாநாடுல விஜய் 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 சொன்னார்ல, ஆணவ படுகொலை மட்டும் விஜய் எங்க போனார்?
ரொம்ப நல்லவனா மாறிட்டாலே பிரச்சனை தான். இப்படி எல்லாம் பேச தோணும். நீ என்னப்பா பொசுக்கு தப்பா நினைச்சிட்ட?
தம்பியை ஒருத்த ஆணவ படுகொலை பண்ணிட்டான். நீங்க தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கீங்க, உங்க தலைவர் கண்டனம் தெரிவிக்கல. உங்க தலைவரை தவிர எல்லாரும் வந்துட்டாங்க, எல்லாரும் கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க. உங்க தலைவர் மட்டும் தெரிவிக்கல. நீங்கள் அந்த கட்சியில இருப்பீங்களா?
கண்டிப்பா இருக்க மாட்டோம்.
உங்க பொழப்ப கெடுக்க மாட்டேன், பொழைச்சு போங்க.
கண்டிப்பா அப்போ மற்ற அரசியல்வாதி தான் அப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்தா நீ வந்து தான் கிழிப்பே, இந்த நாட்டையே மாத்துவேன்னு நினைச்சா, கேவலம் சாதி ஓட்டு வேணும்னு நினைச்சிட்டு நீ மூடின்னு உட்காந்துருக்கிறன்னா அப்போ என்ன மயிருக்கு நீ கட்சி ஆரம்பிச்சே, எதுக்கு நீ அரசியலுக்கு வந்த?
இருக்க மாட்டோம்.
என்ன ரங்கா, உனக்கே நல்லா இருக்குதா? நியாயமா அது?
செத்து போனால அவன் ஆத்மா எவ்வளவு சந்தோஷம் அடைஞ்சிருக்கும்.
கண்டிப்பா விஜய் போய் சொன்னா ஆறுதலா இருக்கும்.
ஆனா ஒரு தகவல் மையம் இன்ன வரைக்கும் வரல, ஒரு அறிக்கையை வெளியிடல, எதுவுமே கேட்கல. இதுக்காக ஒரு தாழ்த்தப்பட்டவனே இப்படி இருக்கும் போது ஒரு முதலமைச்சர் என்ன பண்ணுவாரு?
துரை, என்ன நம்பி ஒத்துக்கோ, ஆட்டம்னா என்னன்னு பாப்ப நீ.
வேணாம்டா, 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 வேணாம்டா.
ஒரு முதலமைச்சர் ஆகி விஜய் வராரு அப்படின்னா நானும் விஜய் ரசிகர் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரு இப்ப மனுஷன் மனிதாபமா இருந்து மேல ஏறி ஸ்டேஜ்ல ஏறும்போது ஆழ்ந்த வருத்தத்தோட தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லலாம். ஏன் சொல்லல? 5 பேத்து குடும்பத்துக்கு இப்படி ஆயிருக்கு, என் குடும்பத்துக்கு நீதி கிடைக்காம இன்ன வரைக்கும் யாருமே வரல. இன்னைக்கு தான் இந்த பிரஸ்ல இருந்து இந்த போலீஸ்ல இருந்து எல்லாமே வந்திருக்கீங்க. இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது இன்ன வரைக்கும் யாருமே வரல.
ஒரு நிமிடம் அவளுக்காக துக்கம் செலுத்துன்னு சொல்றதுக்கு விஜய்க்கு என்ன பிரச்சனை? விஜய் ரசிகர்கள் வந்துட்டு இப்படி உயிரை விட்டது விட, இப்படி பின்னாடி போய் செத்தது விட திரிஷாவோட நாயா இருந்திருக்கலாம். அப்பயாவது விஜய் பார்த்து கொஞ்சி இருப்பாரு, முத்தம் கொடுத்திருப்பாரு, துக்கம் செலுத்திருப்பாரு. ஆக மொத்தத்துல விஜய் ரசிகர்கள் ரசிகர்களா இருப்பதை விட திரிஷா விட்டு நாயாக இருப்பதுதான் மேல்.
பொதுவாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று. ஆனால் இன்றைக்கு இந்த நாருடன் சேர்ந்து பூவும் நாறிவிட்டது.
நான் கேட்டது, ஈழத்து மக்கள் பாதிக்கப்படும் போது 200 கோடி சம்பாதிக்கிற விஜய், பணத்தை பெருசா நினைக்கிறதுல மக்களுக்காக வாழக்கூடிய விஜய் ஈழத்தில் பாதிக்கப்படும் போது எவ்வளவு கொடுத்தாரு?
அந்த டைம்ல செஞ்சிருப்பார், தெரியல எவ்வளவு கொடுத்தாரு.
சும்மா சொல்லுங்க, எவ்வளவு கொடுத்துருப்பாரு?
குசும்பே பரவாயில்ல சொல்லு.
வேணாம் சார்.
பரவாயில்ல சொல்லியா?
வேண்டாம் சார்.
சொல்லுன்றல்ல.
மக்கள் இயக்கம் சார்ந்து செஞ்சாங்க.
எவ்வளோ?
பல லட்சம் ரூபாய் கொடுத்துருப்பாரு.
திரு மன்சூர் அலிகான் 25,000, ஆட்சி மனோரமா அவர்கள் 25,000, இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் 500 ரூபாய், இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் 500 ரூபாய், 500 ரூபாய்.
325 ரூபா 65 பைசா வச்சிருக்கா கஞ்சப்பைய.
200 கோடி விட்டுட்டு வந்தாருன்றீங்களா? 200 கோடி விட்டுட்டு வந்தவர் 2009 ஈழத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்ன பிறகு மன்சூர் அலிகான் 25,000 வில்லன் கேரக்டர் பண்ணவர், படத்துடைய கதாநாயகனாக நடிக்கக்கூடிய நடிகர் விஜய் வெறும் 500 ரூபாய்.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க ப்ளீஸ்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.